தொடர்பாக உங்களுடைய கருத்து என்ன?
இது சம்பந்தமாக நான் கதை கதைப்பதற்கு மனத்தியால கணங்கள் கூட கதைக்கலாம் என்னால் நான் ஒரு சின்ன ஒரு ஷோர்ட்டாக சொல்கிறேன். நான் வந்த நாள் அன்று அதிபர் கைலாய கைலாச பிள்ளை அவர்கள் என்னுடன் வந்து ஒரு அதிகாரம் தோரணையில் என்னுடைய செட்டியில் இப்படித்தான் இருந்தார். இருந்து என்னோட இருந்து அவர் சொன்னார், நான் தான் டிடிஏயின் தலைவர், நான் தான் அவ நோயாளர் நலம்புரி சங்கத்தின் செயலாளர். நீங்கள் டிடிஏ சம்பந்தமான ஏதாவது கதைக்க விரும்புவதாக இருந்தால் என்னிடம் கேட்டுக்கொள்ளலாம். எங்களுடைய இப்போது முக்கியமான பிரச்சனை இருக்கிறது வந்து புது பில்டிங்கை ஸ்டார்ட் பண்ணவில்லை, ஒரு கோடி எழுபத்தைந்து லட்சம் கொடுத்தோம், அதை நடக்கவில்லை, அதை நீங்கள் செய்வீர்களா, இந்த நீங்களாவது செய்வீர்களா? ஒரு கிழமையில் நான் அதுக்குரிய வாய்ஸ் ரெக்கார்டிங் கூட என்னிடம் இருக்கிறது, அவர் இதை மா மாட்டேன்னு சொல்ல முடியாது. ஒரு கிழமையில் நாலு வைத்தியர்கள் மாறிவிட்டார்கள், வைத்திய அதிகாரிகள் மாறிவிட்டார்கள், இப்போ இவ இவரோட சேர்த்து ஐந்தாவது. அப்போது நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்? அப்போ நான் சொன்னேன், எனக்கு மூன்று நாட்கள் தாருங்கள், நீங்கள் கேட்கதை நான் செய்கிறேன் என்று. ஆனால் முதலாவது நாளே நான் செய்து விட்டேன். பிறகு தான் நான் பார்த்தேன், ஒரு மொட்டை கடிதம் ஒன்று வந்திருந்தது, தென்மராட்சி அபிவிருத்தி கழகம் என்ற பெயரின் அடிப்படையில். அந்த மொட்டை கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தது, நாங்கள் இவரை சந்திக்கவே இல்லை, இவர்கள் தங்கள் தங்களை பற்றி பிதட்டுகிறார்கள் என்று. அப்போதுதான் நான் ஆடிப்போனேன். அப்போதுதான் எனக்கு இவர்களுடைய பிரச்சனை எனக்கு வெளியால் வந்தது. அப்போது நான் யோசித்தேன், நான் ஃபேஸ்புக்கில் எழுத வேண்டும், இவரே வந்து தலைவர் என்று சொல்லி என்னிடம் கதைத்து விட்டு இவரை சந்திக்கவே இல்லை நான் என்பது சொல்வது, அவருடைய தலைவரை அவர்கள் மதிக்கிறார்களா இல்லையான்னு நான் யோசித்தேன். அதன் பிறகு நான் டிடிஏனுடைய ஒரு அங்கத்தவர் ஒருவரை சந்தித்தேன். அவர் என்னிடம் கேட்டால், ஐயா நீங்கள் டிடிஏ சம்பந்தமாக உங்களுடைய முகநூலில் ஒரு பிழையான கருத்தை விட்டுவிட்டீர்கள் என்று எங்களுடைய டிடிஏ ஆக்கள் கோவப்பட்டிருக்கிறார்கள். இனிமே டிடிஏக்கு வந்து காசு வராது என்று சொல்லி வெளிநாட்டில் இருக்கிறவர்கள் டிடிஏக்கு காசு கொடுக்க மாட்டார்கள் என்று சொல்லி சொல்கிறார்கள். ஆதலால் தாங்கள் டிடிஏ சார்பாக அவர்களை சந்தோஷப்படுத்த ஒரு வீடியோ தர முடியுமா என்று கேட்டார்கள். அப்போது நான் சொன்னேன், எனக்கு முக்கியம் சாவச்சேரி ஆதார வைத்தியசாலை, நீங்கள் சொல்லுகிற வித விதயத்தில் நான் உண்மையை சொல்லுகிறேன் என்று சொல்லி. அதன் பிறகு நான் அவர்களுக்கு ஒரு வீடியோ ஒன்றை கொடுத்தேன். டிடிஏ வந்து என்னுடைய கதைத்த அந்த வீடியோவுக்கு மன்னிப்பு கேட்டு, அதாவது முதல் நான் முகப்பு நூலில் போட்டதுக்குரிய மன்னிப்பை கேட்டு, மீண்டும் வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை அந்த இவர்களுடைய இருபத்தைந்து பேரும் வைத்தியர்களும் போன போது நடந்த போராட்டத்திலே ஒரு நாள் ரெண்டாவது நாள் சனிக்கிழமை என்னிடம் சொன்னார்கள், டிடிஏ வந்து ஒரு சூம் மீட்டிங் ஒன்றை போட்டு கதைக்க இருக்கிறார்கள், என்னையும் இணைத்து போராட்டம் செய்கின்ற வைத்தியர்களையும் இணைத்து வைத்தியர் கேதீஸ்வரன் ஐயாவையும் இணைத்து ஒரு மீட்டிங் ஒன்றை போட போகிறார்கள் என்று. நான் அதில் இந்த பக்கம் பேஷண்ட் பார்த்து பார்த்து கொண்டே இணைந்து கொண்டேன். பேஷண்ட் இல்லாத நேரங்களில் இணைந்து கொண்டேன். இணைந்து கொண்ட போது அங்கே ஒரு ஒன்று ஓரிரு அன்பர்கள் என்னை சுற்றி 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 என்னிடம் குறை சொன்னார்கள், இவர்கள் வந்ததால் தான் சாவகச்சேரி நாசமாகிவிட்டது, சாவகச்சேரி நன்றாக இருந்தது, சாவகச்சேரியில் ஒரு பிரச்சனையும் இருக்கவில்லை, நல்ல வைத்தியசாலை இருந்தது, இவர்தான் முக்கியமான காரணம், இவரை திலத்துவோம் என்று சொல்லி அவர் ஒரு வெள்ளையான ஒருவர் அந்த வீடியோவை நீங்கள் எடுத்து பார்த்தால் அப்போது உண்மையாகவே நான் என்னை அணு அணுவாக கொன்றது இப்போது இருக்கிற டிடிஏ. அன்றுதான் நான் யோசித்தேன், இந்த டிடிஏக்காகவா நான் மூன்று நாட்கள் சாப்பிடாமல் ஒரு மிக்சரையும் ஒரு தண்ணியையும் குடித்து கொண்டு நான் இந்த வேலையை செய்கின்றேன். இவர்களுக்காகவா என்னுடைய வேலை, என்னுடைய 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 உயிர், என்னுடைய தொழில் எல்லாவற்றையுமே பணம் பைக்க வைக்கிறேன் என்று யோசித்தேன். பிறகுதான் யோசித்தேன், இல்லை, இவர்கள் பணத்தை சேர்த்து பணத்தை கையாள்வார்கள், இவர்கள் இவ்வாறு தான் கதைப்பார்கள். அதில் கூட ஒரு மூன்று நாளுக்கு டாக்டர் புவி சம்பந்தம் போன்றவர்கள் வந்து ஒரு நடுநிலையான கருத்தை தெரிவித்தார்கள். உங்களுடைய கருத்தை ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் நாங்கள் அர்ச்சுனாவிடம் அதை கேட்டுக்கொள்வோம் என்று கூட பார்த்தபோது அவர்கள் இல்லை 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 இல்லை, இவர் தன்னுடைய அரசியலுக்காக இங்கே வந்து நிற்கிறார், இவர் தன்னுடைய தனிப்பிம்பத்தை ஏற்படுத்துவதாக வந்து நிற்கிறார் என்று சொல்லி அவருடைய தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சிகளை முக்கியமாக மிஸ்டர் சஞ்சயன் ஒரு கடிதம் ஒன்று எழுதிவிட்டிருக்கிறார். அவர்களுடைய அவர்கள் அங்கம் வகிக்கின்ற இதில் தன்னுடைய முகப்புத்தகத்தில் கூட தெரிவித்திருக்கிறார். அதனுடைய ஸ்கிரீன்ஷாட் எல்லாமே என்னிடம் இருக்கிறது, நான் எல்லாம் சேகரித்து வைத்திருக்கிறேன். அது சம்பந்தமான வழக்குகள் கூட போட போகின்றோம். அது சொல்லி அதில் எழுதியிருந்தார்கள், ஏழாவது குற்றச்சாட்டாக வைத்தியசாலையின் கேன்டி கிச்சனில் இவர் சாப்பாடு நோயாளர்களுடைய சாப்பாட்டை களவெடுத்து உண்கிறார் என்று. அன்றுதான் நான் செத்தேன், அன்றுதான் நான் யோசித்தேன், தென்மராட்சி அபிவிருத்தி குல கழகமாக இருக்கட்டும், டிடிஏ இருக்கட்டும், அல்லது இவர் எங்களுடைய நோயாளர் நலப்புணர்வு சங்கமாக இருக்கட்டும், நான் இவர்களுடன் இனி தொழில் முறையான எந்த உறவையும் ஏற்றுக்கொள்வதில்லை என்று. அதன் பிறகு நான் யாரையும் கதைக்கவில்லை. அப்போது இருந்தும் அந்த நிமிடத்தின் கூட தென்மராட்சி அங்கத்தவ பிரதிநிதிகள் சொல்லி ஐந்தாறு பேர், மிஸ்டர் சஞ்சயன் உட்பட மிஸ்டர் கைலாசபிள்ளை உட்பட வந்து அப்போது சொன்னார்கள், வட்டமாக இருக்க வேண்டும், நீர் ஒரு கதிரையில் இருந்து கொண்டு நாங்கள் உமக்கு முன்னால் இருக்க முடியாது, வட்டமாக இருக்க வேண்டும் என்றார்கள். ஏற்றுக்கொண்டேன். எனக்கு வந்து சாவச்சேரி நலனின் அக்கறை உள்ளவர் சில பேர் சொன்னார்கள், அவர் என்ன பேசினாலும் நீ ஏற்றுக்கொள்ளன்னு சொல்லி ஏற்றுக்கொண்டே இருந்தேன். அவர்களை திட்டிக்கொண்டே இருந்தார். ரொம்ப மாதிரி ஒரு ஒரு மெடிக்கல் சூப்பரிண்டென்ட் உலகத்திலேயே கேவலமான ஆள் இல்லை என்றார்கள். நீர்தான் எங்களுடைய சாவச்சேரிக்கு சாபக்கேடு என்றார்கள். மிஸ்டர் சஞ்சயன் சொன்னார், உமக்கும் எனக்கும் தனிப்பட்ட பிரச்சனை இருக்கிறது, நாங்கள் அதை பிறகு பார்த்துக் கொள்வோம் என்று. பிறகுதான் நான் யோசித்து போய்த்தேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இவரிடம் நான் ஒரு என்னுடைய வீட்டின் வரைபடம் கீற கேட்டிருக்கிறேன். நான் அதன் பிறகு இவருடைய இதுகள் பிடிக்காதால் நான் அதை நிப்பாட்டி விட்டேன். அவர் அவரே சொல்லியிருந்தார், உமக்கு மக்கள் தனிப்பட்ட பிரச்சனை இருக்கிறேன், நாங்கள் பார்த்துக்கொள்வோம் என்று. பிறகுதான் நான் யோசித்தேன், ஓஹோ, நீங்கள் அதுக்கானத்தான் நீங்கள் இப்போது எனக்கு அடிக்கிறீர்களான்னு சொல்லி பிறகுதான் எனக்கு விளங்கியது. அப்போ அவர்கள் நோயாளிய சாப்பாடு, அது மற்றது வைத்தியசாலையில் அட்மினிஸ்ட்ரேஷன் சம்பந்தமாக அவர்கள் வந்து நுழையிடுவது வந்து அழகல்ல. அதற்கு நாங்கள் வந்து கெசட் பண்ணப்பட்ட ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கிறது, ஹாஸ்பிட்டல் டெவலப்மெண்ட் கமிட்டின்னு சொல்லி அதுக்குரிய கெசட்டும் எடுத்து கொடுத்திருக்கிறேன். இந்த வைத்தியர் ரஜீவ் அவர்கள் இப்போது அதை முன்னெடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறேன். அந்த ஹாஸ்பிட்டல் டெவலப்மெண்ட் கமிட்டியில் யாரும் பொதுமகன் இருக்கலாம், அவர்கள் தீர்மானித்து தான் செய்வார்கள். வெல்ஃபேர் சொசைட்டி ஒன்று இருக்கலாம், அந்த வெல்ஃபேர் சொசைட்டிலும் பொதுமகன்கள் இருக்கலாம். ஹாஸ்பிட்டல் டெவலப்மெண்ட் சொசைட்டியில் முக்கியமாக ஹாஸ்பிட்டல் அங்க அங்கம் வகிப்பவர்கள் தான் இருக்கலாம்.
அவர் இவர்கள் அந்த ப பதவிகளை வகிக்கும் போது தங்களுக்கு மருத்துவ சாலை நிர்வாகம் சம்பந்தமாக இன்னும் அறிவு தெரியுமாவது தெரிந்து கொள்ளணும். அப்படி இல்லை என்றால் அது சம்பந்தமாக கருத்து தெரிவிக்கும் போது யாரிடமாவது கேட்டு கருத்து தெரிவிக்கணும். ஒரு சிலவர்கள் இந்த பில்டிங் வந்து ரெண்டு வருடத்துக்கு முன்னம் தான் திறக்கப்பட்டது என்று கூட மிக அறிவாளித்தனமான பு புத்தக, அதாவது வந்து ஐக்யூ ஜீரோவிலிருந்து ஹண்ட்ரட் வரைக்கும் பார்ப்பது சில நேரம் ஜீரோவாக இருக்கலாம். மைனஸில் இருக்கும் மக்கள் டிடிஏயில் இருப்ப இருக்கிறார்கள் என்பதை நான் தெள்ள தெளிவாக புரிந்து கொண்டேன். Minus hundred degree, minus hundred and fifty, minus thousand கூட இருக்கிறார்கள். தவண்டு தவண்டு தான் நிலத்தில் போகிறார்கள் என்பதை, இவர்களுக்கு வாள்கள் கூட இருக்குது என்பதை நான் பிறகுதான் தெரிந்து கொண்டேன். இவருடைய உருவங்கள் மனிதர்கள் மாதிரி இருக்கலாம். ஒரு மனித நேயம் கூட அற்று ஒரு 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 வைத்தியன் ஒரு இருபத்தைந்து வ வைத்தியசாலை நோயாளிகள் ஓடி போய்விட்டார்கள் என்று தெரிந்த பிறகு கூட தனியன் என்று உழைக்கும் போது அந்த நேரத்தில் கூட இவர்கள் என்னை இப்படி பேசுவது என்பது நான் நினைத்தேன். இப்படி இப்படியானவர்கள் தான் இருக்கிறார்கள். பிறகுதான் நான் தெரிந்து கொண்டேன் அனஸ்தீசியா மிஷினுடைய மே மேற்பாட்கள் எல்லாம் இல்லை என்று. ஆனால் இந்த சம்பந்தப்பட்ட நாட்களில் எல்லாமே கொண்டு நிரப்பப்பட்டு விட்டது என்பதை என்னுடைய வைத்தியசாலை ஊழியர்கள் எனக்கு சொன்னார்கள். நல்லம், நான் ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன், திருப்பி கொண்டு வந்து வைத்து விட்டார்கள். மிஸ்டர் ஸ்ரீ என்பவர் வந்தார். அவரிடம் கொண்டே நான் எல்லா இடமே காட்டினேன். இங்கே பாருங்கள், நீங்கள் கொடுத்த சாமான்கள் எப்படி இருக்கிறது, ரிமோட் வேலை செய்யவில்லை, மிஷின் லைட் வேலை செய்யவில்லை. ஒரு ஒரு வைத்தியர்களுக்கு அது விளங்கும். இனி எல்லாமே மூடி மறைக்கப்படும். அவர்கள் கொடுத்த சாமான்கள், கொண்டு போன சாமான்கள் டிடிஏ இன்னொரு தரம் காசு கொடுத்தும் உள்ளுக்குள்ளால் கொண்டு வந்து திருப்பி கொண்டு வந்து வைப்பார்கள். ஒரு குற்றமே அவர்கள் செய்வ செய்யவில்லை என்பார்கள், குற்றவாளி நான் என்பார்கள். நான் என்னுடைய கடைசியாக சொல்ல வேண்டும் என்பது, சாவகச்சேரி ஒட்டி சுட்டான் இருக்கும் வைத்தியசாலை கூட, இது ஒரு நோயாளி கூட சாவகச்சேரி வைத்தியசாலை தெரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போது இன்டர்நேஷனல் லெவலில் சாவகச்சேரி வைத்தியசாலை தெரியாமல் ஒரு அந்த கடமையாவது நான் நிறைவேற்றியிருக்கிறேன். நான் அவரோட மன்னிப்பு கேட்பேன் என்றால், உங்களை மாதிரி மைனஸ் ஹண்ட்ரட்ல இருந்த அறிவாளிகளிடம் வந்து உங்களுடைய கருத்தை நான் கேட்டு உங்களை கருத்தை செவிமடுத்து, தண்ணியும் மிக்சரும் சாப்பிட்டு கொண்டு உங்களுடைய கருத்தை செவிமடுத்து, நீங்கள் என்னை ஒரு கெட்டவனாக கதைத்து கொண்டிருக்கும் போது நான் அந்த யூடியூபில் ஜூமில் இணைந்து கொண்டு பேஷண்ட் வரும்போது என்னோட என்னுடைய அன்பர் ஒருவரிடம் போனை கொடுத்து விட்டு கதைத்து கொண்டிருங்கள், நான் ஓடி வருகிறேன் என்று போயிட்டு வந்ததுக்குரிய கடமை நீங்கள் என்னுடைய என்னை நோக்கி விரல் நீட்டுவது. நன்றி, வணக்கம். மறுபடியும் சாவகச்சேரி ஆதிவாசி வைத்தியசாலை வந்தால் உங்களுடைய உதவி தேவைப்படாதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் தென்மராட்சியை பாவித்தோ அல்லது சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை பாவித்தோ நீங்கள் ஒரு நாளுமே தென்மராட்சி டெவலப்மெண்ட் அசோசியேஷன்காரருக்கு வந்து ஐந்து சதம் கொடுப்பீர்களாக இருந்தால் ராமநாதன் அர்ச்சுனா என்பவனுடைய என்பவனை கொலை செய்வதற்குரிய மருந்துக்கு நீங்கள் அந்த அஞ்சு சதம் கொடுப்பது என்பதை இதோட சொல்லிக்கிறேன். நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால், ஒரு அக்கௌண்டபிலிட்டியை கிரியேட் பண்ணிக்கொள்ளுங்கள்.